அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடம் படித்தவங்க, ஜோதிடம் பார்த்துட்ருக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, தொழில் நமக்கு எப்படி சிறப்பாக ஓடுதா. ஒருத்தர் சொல்லுவாங்க, தொழில் வந்து அப்படி தான் சார் இருக்குது, என்ன சார் செய்ய அப்படிமா. சில பேர் வந்து அப்படி சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே தொழில் சிறப்பாக ஓடுகிறதா இல்லையா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? பொதுவான விதியும் இருக்குது. பொதுவான விதி என்பது என்ன சொல்கிறான்னா, காலபுருஷ தத்துவத்தின்படி ஒரு விதி. அப்படி இருந்தாலும் தொழில் நல்லா ஓடும். சரி, லக்கண ரீதியாக, நம்மளுடைய லக்கண ரீதியாக தொழில் எப்படி ஓடுது அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுவும் ஒரு சூட்சுமந்தான். இந்த சூட்சுமத்தை வந்து நம்ம தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால்தான் நமக்கே தான். அதாவது வந்து என்ன சொல்ல, நம்ம ஜாதகம் படிக்கிறோம் படிக்கல, அது ரெண்டாவது விஷயம், அது வந்து அப்பாற்பட்டது. ஒரு மனிதனுக்கு தொழில் நன்றாக ஓடுகிறதா ஓடவில்லையா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? சரி ஐயா, எனக்கு அந்த கொடுப்பினையே இல்லைன்னா, சரி அது கொடுப்பினை இல்லைன்னா கால் ஒடிஞ்சு வச்சு அதுக்காக வந்து கால் ஒடிஞ்சு வந்ததுக்காக சாப்பிடாமல் இருக்க முடியுமா, நடக்காமல் இருக்க முடியுமா? அதுக்கு ஸ்டிக்கு என்ன வழி, அதற்கு என்ன வழி? அந்த என்ன வழி என்பதை வந்து என்ன சொல்கிறான்னா நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்ன மூணு விதம் இருக்குது. ஒன்று, இயற்கையின் கொடுப்பினை, நம்ம ஜாதக ரீதியாக கொடுப்பினை. இது ரெண்டுமே இல்லைன்னா மூணாவதாக நம்ம என்ன செய்யணும் தொழில் சிறப்பாக ஓடுவதற்கு? இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா கண்டுபிடிச்சி வச்சுக்கிட்டோம்னா மாதத்தில் வந்து 2 தடவை தான் நம்ம வந்து ஒரு வழிபாடு வந்து என்ன சொல்கிறோன்னா, கோயிலுக்கு போய் பண்ணாலும் சரி தான், வீட்டில் வந்து என்ன சொல்கிறோன்னா பண்ணாலும் சரி தான் அப்படிங்கிறத தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். முதல்ல பொது விதி, காலபுருஷ தத்துவத்தின்படி தொழில் ஸ்தானாதிபதி யாரு? சனி. காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறுக்குடையவன் யாரு? புதன். இந்த 2 பேரும் தான் காலபுருஷனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உணவளிப்பவர்கள். காலபுருஷன் வந்து என்ன சொல்கிறான்னா கொடுக்கணும்ல, காலபுருஷன் வந்து நமக்கு கொடுக்கணும். நமக்கு கொடுக்கணும்னா வந்து என்ன சொல்கிறான்னா அவருக்கு அந்த சக்தி கிடைக்கணும். அப்போ அந்த சக்தி கிடைக்கணும் அப்படின்னா சனியோடைய நட்சத்திரத்திலும் புதனுடைய நட்சத்திரத்திலும், சனியோடைய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம், இதை நல்லா கணக்கெடுத்துங்க. ஏன்னா சனியோடைய நட்சத்திரம் வந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபுருஷனுடைய 10ஆம் வீடு.
சனிக்கு வந்து என்ன சொன்னா 10ஆம் வீடு சனி தான், 11ஆம் வீடும் சனி தான். அப்போ புதன் வீடு காலபுருஷனுடைய 6ஆம் வீடு. அப்போ சனியோடைய நட்சத்திரத்தில் புதன் இருந்தாலும் புதனுடைய நட்சத்திரத்தில் வந்து சனி இருந்தாலும் இவர்களுக்கு தொழில் சிறப்பாக ஓடும், உண்மையாகவே ஓடும். சனியோடைய நட்சத்திரத்தில் புதன் இருக்கணும், அல்லது புதனுடைய நட்சத்திரத்தில் சனி இருக்கணும். இதில் ரெண்டில் ஒன்று இருந்தாலும் போதும், உங்களுக்கு என்ன செய்யும்? தொழில் சூப்பராக ஓடும். அது என்ன கட்டம், எந்த கட்டம், ஏது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து மற்றதெல்லாம் நிறைய கேட்பீங்க. அதில் சந்தேகம்னு வந்துருச்சுன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ நாங்கள் பேசுகிற ஒரு விஷயத்தை என்ன நான் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, இந்த சார்ட்ஸ் போடும்போது இங்கே சொஸ்திக் சக்கரம் ஒன்று தெரியும் எல்லோரும். சொஸ்திக் சக்கரம் நம்ம கரெக்டான பொசிஷனில் தான் ஒட்டி வச்சுருக்கோம். ஆனால் மக்களுக்கு வந்து அந்த வீடியோவில் தெரியும் போது வந்து அது ஆன்டி கிளாக் வயசில் இருக்கிற மாதிரி தெரியுது. என்கிட்ட ஒருத்தர் சொல்கிறார், அவர் எழுதுகிறார், முதல்ல சொஸ்திக் சக்கரத்தை கரெக்டாக வைங்க அப்படின்னா, ஐயோ கேமராவில் வந்து என்ன சொல்கிறேன்னா ஆன்டி கிளாக் வயசில் விழுகுது. நான் பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொஸ்திக் சக்கரத்தை வந்து என்ன சரியான கோணத்தில் தான் நான் ஒட்டி வச்சுருப்பேன், ஆன்டி கிளாக் வயசில் வந்து ஒட்டி வச்சுருப்பேன். புரியாமல் வந்து என்ன சொல்கிறான்னா தனக்கு தான் எல்லாம் தெரியுங்கிற மாதிரி நிறையா பேசும்போது எரிச்சலாக இருக்குங்க. அப்போ அந்த சொஸ்திக் சக்கரத்தோடைய தன்மை கரெக்டான பொசிஷனில் ஒட்டியிருக்கோம். பட்டு நம்ம வந்து ஷார்ட்ஸ் போடும்போது அந்த கேமராவோடைய வியூவில் அது அப்படி தெரியுது. அதற்கு ஒன்றும் செய்ய முடியாது. அதுக்காக வந்து என்ன சொல்கிறேன், ஆன்டி கிளாக் வைஸில் ஒட்டி வைக்கவா? ஒட்டி வச்சா கேமராவில் சரியாக தெரியும். நான் இருக்கிற இடத்துல வந்து தான் கரெக்டாக இருக்கணும். உங்கள் பார்க்குற இடத்துக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து என்னை வித்தியாசமாக பார்ப்பீங்க, கோவக்காரராக பார்ப்பீங்க, கோமாளியாக பார்ப்பீங்க, அறிவு இல்லாதவனாக பார்ப்பீங்க. அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது. ஏன்னா என்னை பொறுத்தளவில் எனக்கு நான் பெரியவன், மற்றவர்களுக்கெல்லாம் நான் கவலைப்படலாம் மாட்டேன். அதனால் இதுதான், இது ஒரு கண்டென்ட்ஸ். அப்போ ஒருத்தருக்கு தொழில் நன்றாக ஓட வேண்டும் என்று சொன்னால் சனியோடைய நட்சத்திரத்தில் புதனும் புதனுடைய நட்சத்திரத்தில் சனியும் இருந்தால் கண்டிப்பாக தொழில் நன்றாக ஓடும். இதில் முதல் விதி. சரி, நமக்கு அந்த கொடுப்பினை இல்லையா? அதுக்கடுத்து ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய பத்துக்குடையவன் யாரோ. இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிறார். அந்த ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்திருக்கிற ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா பத்துக்குடையவன் யார்? கும்பம் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் தான். சரி, ரிஷப லக்கணத்துக்கு ஆறுக்குடையவன் யார்? ஆறுக்குடையவன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து துலாம் வீடு. அப்போ சனியோடைய நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரனும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சனியும் உட்கார்ந்திருந்தால், இதில் ரெண்டில் ஒன்று இருந்தாலுமே வந்து சார் தொழில் நல்லாயிருக்கும், தொழில் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அப்போ நம்ம இது தெரியாமத்தான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தொழில், அதாவது வந்து எந்த ஒரு பொருளுமே என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டிலே ஒரு பேண்ட்டு சட்டை இருக்குது, பீரோக்குள்ளே எடுத்து வச்சுருக்கீங்க, அதை ஆக்டிவேஷன் பண்ணணும். எடுத்து ஒரு நாள் போட்டால்தான் அதோடைய எஃபெக்ட்னஸ் வந்து நமக்கு கிடைக்கும். பீரோக்குள்ளே 1000 சேலைகள் இருக்கும், பேண்ட்டு சட்டை ஒரு 20க்கு மேலே இருக்கும். நமக்கு பிடிச்சதே போடுவோம். ஆனால் உங்களுக்கு அந்த எஃபெக்ட்னஸ் கிடைக்கணும்னா ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு காலத்தில் வந்து அந்த பேண்ட்டு சட்டையை வந்து பிடிச்சி தான் எடுத்திருப்பீங்க, அது அப்படியே உள்ளே இருக்கும். இப்போ நான்லாம் அதை ரொம்ப நாளாக போடலை, இன்றைக்கி பார்த்தா இன்றைக்கி போட்டு போயிடுவோம், திங்கக்கிழமை தானே, ஓரளவு அந்த திங்களுடைய கலருக்கு இந்த சட்டை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதை ஒர்க் அவுட் பண்ணும்போது தான் வேலை செய்யும். அது தானாக எந்த நட்சத்திரங்களும் உங்களுக்கு வேலை செய்யும். நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணணும். ஆக்டிவேஷன் மீன்ஸ் என்ன சொல்கிறான்னா வந்து அதை டச் பண்ணணும். அப்போ இப்போ ரிஷபலக்கணம், ரிஷபலக்கணத்திற்கு வந்து 10 குடையவன் வந்து கும்ப வீடாகிய சனி, 10ஆம் இடத்துக்கு உண்டான தொழில் ஸ்தானாதிபதி. 6 குடையவன் யாருன்னா சுக்கிரன். இந்த இன்னொரு என்ன சொல்கிறான்னா சுக்கிரனும் சனியும் சேர்ந்திருந்தாலும் தொழில் நல்லா ஓடும். அதே காலபுருஷ தத்துவத்தின்படி சனியும் புதனும் சேர்ந்திருந்தாலும் தொழில் நல்லா ஓடும். என்ன காரணம்னா காலபுருஷனுடைய 10ஆம் வீடு வந்து சனீஸ்வர பகவான், காலபுருஷனுடைய 6ஆம் வீடு வந்து புதன் பகவான். இவர்கள் ரெண்டும் வந்து ஒரு கட்டத்துக்குள் இணைந்திருந்தாலும் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார் இல்லைங்கிறதெல்லாம் எடுக்க வேண்டாம். காரக பலன் தான் முக்கியம். பாத பலனை வந்து எதுக்கு எடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. பாதம் என்று சொல்லி உள்ளார்ந்து போனீங்கன்னா அதுக்கு எதுக்கு எடுக்கணும்? காரகம் என்பது, உனக்கு புதன் எங்கே இருக்கான்? எனக்கு 6ல் இருக்கான் அப்படின்னு தான் சொல்லுவோம். புதன் 6ல் இருக்கான்னு மட்டும்தான் சொல்லுவோம். அதற்கு அப்படித்தான் யார் சாரநாதன் வாங்கியிருக்கான்னு சொல்லுவோம். இதை புரிஞ்சுக்கிடணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காலபுருஷ தத்துவத்தின்படி சனியும் புதனும் இணைந்திருந்தாலும் நமக்கு தொழில் நன்றாக ஓடும். ஆனால் ஆக்டிவேஷன் பண்ணும். அதுக்கு என்ன சொல்லியிருக்கான்னா வந்து என்ன சொல்கிறான்னா கடைசியில் வந்து இந்த ரெண்டு பக்கத்துலேயும் உங்களுக்கு இல்லைன்னா அது கூட விஷயம். இப்போ சனி வந்து யார்? ஆண் அலி. புதன் யார்? பெண் அலி. அப்போ இந்த நம்ம சமூகத்தில் வந்து என்ன சொன்ன அர்த்தநாரீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய ஆணும் பெண்ணும் சேர்ந்த உறவும் ஆகிய அவர்களை தவறாக சொல்லக்கூடாது. அலிகள் வருகிறார்கள் பார்த்தீங்களா? அவங்க என்ன செய்வாங்க? ரெண்டு கையை டப் டப் டப்னு தட்டுவாங்க. எதுக்கு தெரியுமா? எதுக்கு? அவர்களுடைய சிம்பிளே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு கையை தட்டிட்டா வந்துட்டாடா, அவன் ஆளுக்கு எந்தாச்சும் கொடுத்து அனுப்புவான் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துடணும். இதுதான் சனியும் புதனும் சேர்ந்திருந்தால் சனியும் புதனும் உங்களுடைய ஜாதகத்தில் சேர்ந்திருந்தால் உங்களுடைய அலுவலகத்திலேயோ அல்லது தொழில் பார்க்குற இடத்துலையோ அர்த்தநாரீஸ்வரர் படத்தை வையுங்கள். அர்த்தநாரீஸ்வரர் படத்தை வைங்க. ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேருமே அர்த்தநாரீஸ்வரர் என்பது ஆணும் பெண்ணும் இணைந்த ஒரு தோற்றமுடைய உருவம். அப்போ எங்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து இந்த மாதிரி ஆண் அலிகளை பார்த்தாலும் பெண் அலிகளை பார்த்தாலும் அவர்களை கூப்பிடுங்க, நல்லா சாதுவாக கூப்பிடுங்க. அவங்க தப்பான எண்ணத்தோடு நீங்கள் பார்க்காதீங்க. அவர்கள் தப்பானவர்கள் கிடையாது. இறைவன் படைப்பில் வந்து அவர்கள் அப்படி படைக்கப்பட்டு விட்டார்கள். அப்போ அவர்களை வந்து என்ன அன்பாக அழைத்து நல்லா வந்து ஒரு 100 ரூபா கொடுங்க, தாராளமாக கொடுங்க, 100 ரூபா கொடுங்க. கொடுத்து தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ண சொல்லுங்கள். பண்ணிவிட்டு ஒரு 10 ரூபாயோ 5 ரூபாயோ காயின்ஸை வாங்கி வந்தேன்னு சொன்னாலும் உங்கள் பர்ஸில் வைங்க. அல்லது என்ன சொல்கிறான்னா வந்து உங்கள் கல்லாப்பட்டியில் போடுங்க. கல்லாப்பட்டியில் வந்து என்ன போட்டால் எல்லா காயின்ஸ் இருக்கும்போது அது தெரியாது இல்லையா? ஏதாவது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மஞ்சள் துளியில் முடிஞ்சு போட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழில் நன்றாக இருக்கும். அப்போ எல்லா மனிதனுக்கும் என்ன சொல்கிறான்னா வந்து நான் சொல்லுவது, நம்ம வந்து நம்மளுடைய ஜாதகத்தை விட காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் என்ன சொல்கிறான்னா வந்து அர்த்தநாரீஸ்வரர் படத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய அலுவலகத்தில் உங்களுடைய பார்வையில் படும்படி வைத்து அந்த படத்திற்கு முன்னாடி போய் தனியாக அலுவலகம் வைத்திருந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு 10 முறை கையை எப்படியே தட்டுங்க, அந்த படம் வேலை செய்யும். அந்த படம் வந்து உண்மையாக வேலை செய்யும். அப்போ இதே மாதிரி தான் என்ன சொன்ன காலபுருஷ தத்துவத்திற்கு இது. அதற்கடுத்து என்ன சொன்ன நம்மளுடைய பத்துக்குடையவன் யாரோ அவன், ஆறுக்குடையவன் யாரோ, இவர்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்றான்னா பார்வை இருந்தாலும் உங்களுக்கு தொழில் சிறப்பாக ஓடும். தொழிலால் நீங்கள் ஒரு உயர்ந்த நிலைமைக்கு வந்திருப்பீங்க. சார் நான் மாச சம்பளம் தான் வாங்குறேன் அப்படின்னா, மாச சம்பளம் வாங்கினா டக்கு டக்குன்னு ஒரு ப்ரொமோஷன் ஆகி வந்தேன் சார், நல்ல பொசிஷனுக்கு இருப்பீங்க. அது இல்லாமல்லாம் இருக்காது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் சனியும் புதனும் சேர்ந்திருந்தாலும் உங்களுடைய 10 குடையவனும் 6 குடையவனும் சேர்ந்திருந்தாலும் பார்த்தாலும் உங்களுக்கு தொழில் நன்றாக ஓடும். அப்போ உங்களுடைய 6 குடையவனை நீங்கள் எப்பயுமே உதாசீனம் படுத்தாதீர்கள். அப்போ உங்களுடைய 6 குடையவன் நட்சத்திரம் வருகின்ற நாள் உங்களுடைய ஆறுக்குடையவன் வருகின்ற நட்சத்திரம் வருகின்ற நாள் அதோடைய அதிதேவதையை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னால் வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய பத்துக்குடையவனுடைய நட்சத்திரம் இங்கே வந்து சாரம் எங்கே வாங்கியிருக்காங்களோ அதை பற்றி கவலை கிடையாது. பத்துக்குடையவன் யார், அவனுடைய நட்சத்திரம். ஆறுக்குடையவன் யார், ஆறுக்குடையவனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் என்ன சொல்கிறான்னா 3 3 6 நட்சத்திரம். இதில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா அதோடைய அதிதேவதையோ அதோடைய விருட்சத்தையோ நீங்கள் நட்டு பராமரித்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் ஓடும். இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது கிடையாது. ரெண்டாவது, அலிகளை நம்மளுடைய அலுவலகத்திற்கோ அல்லது மாதம் ஒரு முறை என்ன சொல்கிறான்னா வந்து அழி நட்சத்திரங்கள் என்று 3 உண்டு. அழி நட்சத்திரம் என்னென்னா மூல நட்சத்திரம் அழி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் அழி நட்சத்திரம், மிருகசீரிட நட்சத்திரம் அழி நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்களில் வந்து அவர்களை வர வைத்தீர்கள் என்று சொன்னால், அவர்களை பார்க்க நேர்ந்தது என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை அன்னைக்கு நீங்கள் ஒரு தர்மம் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அவங்ககிட்ட 10 ரூபா வாங்கிட்டீங்கன்னு வைங்க, அதுவும் காயின்ஸாக வாங்கணும், இது நோட்டு தாளாக வாங்கக்கூடாது, காயின்ஸாக வாங்கிட்டீங்கன்னு என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து தொழிலில் வந்து ஒரு கண்டிப்பான ஒரு விருத்தி வரும். ஏன்னா அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வரணும், வந்தால் நம்ம ஆஃபீஸுக்கு வந்து என்ன வந்தாங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா தொழில் விருத்திக்கு வந்து விட்டது என்று அர்த்தம். அதனால் என்ன சொல்கிறான்னா இதுதான் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருக்கின்ற ஒரு சூட்சுமம். சனி புதன் சேர்க்கை, சனியோடைய நட்சத்திரத்தில் புதன், புதனுடைய நட்சத்திரத்தில் சனி. நம்மளுடைய ஜாதகத்தில் பத்துக்குடையவனுடைய நட்சத்திரத்தில் ஆறுக்குடையவன், ஆறுக்குடையவனுடைய நட்சத்திரத்தில் பத்துக்குடையவன் இருந்தால் உங்களுடைய தொழில் விருத்தியாகும். உங்களுடைய அலுவலகத்தில் அர்த்தநாரீஸ்வரருடைய படத்தை வையுங்கள். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்குண்டான சூட்சுமம் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். அதனால் வந்து என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் நாம் தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களால் ஈஸியாக சக்ஸஸ் பண்ண முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.